தமிழகத்தை தாக்குமா புதிய புயல் சின்னம் என்பது குறித்து நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உருவாகக்கூடும். இந்த உருவாகக்கூடிய குறைந்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று புயலாக மாறுமா அல்லது வெறும் தாழ்வு பகுதியாகவே இருக்குமா அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக பார்க்கலாம். அதே சமயங்கள்ல நமக்கும் நாளுக்கு நாள் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைய போகுது. கிட்டத்தட்ட முப்பது மாவட்டத்திற்கும் மேலாக நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். ஆகவே ஒரு தொடர் கனமழை பொறுத்தவரை எந்தெந்த பகுதிகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலான இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்க போது ஒரு மாவட்டங்கள் ரெண்டு மாவட்டங்கள் இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் இந்த முறை நமக்கு மழை கிடைக்கும். ஏப்ரல் மாதத்தில் கிட்டத்தட்ட ஏப்ரல் பதினைந்து வரைக்குமே விட்டு விட்டு பரவலாக நிறைய மாவட்டத்துல மழை பெய்ய போகுது. தொடர்ந்து எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை, எங்கெல்லாம் கனமழை அப்படிங்கிற தகவலையும் முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் மேலும் தீவிரமடைய போகுது. வங்கக்கடலில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் புதிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகக்கூடும். இது பெரும்பாலும் தமிழகத்தை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு புயல் சின்னமா இல்லாம ஒரு தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வந்து ஒரு சில மாவட்டங்கள் குறிப்பிட்ட அந்த கடலோர பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழையை கொடுக்கும். அதே மாதிரி மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் இந்த கோடை காலங்களில் பெய்ய வேண்டிய மழை பொழிவுகள், குறிப்பா அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து மழை தீவிரங்கள் அதிகரிச்சிருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்துல வெயிலுடைய தாக்கமும் இருக்கும். அதே சமயத்துல மழை வாய்ப்புகளும் மாலை மற்றும் இரவு நேரத்துல கண்டிப்பா பதிவாகும். வரக்கூடிய நாட்கள்ல பகல் நேரங்கள்ல வெயில் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக அதிகரிக்க போதுங்க. அதனால காலை மற்றும் பகல் நேரங்கள் பகல் மூன்று மணி வரைக்கும் பெரும்பாலும் வெயிலுடைய தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் மாலை நான்கு மணிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சு கனமழை வந்து பதிவாகும். சில இடத்துல பலமான சூறாவளி காற்றுமே கூட வீச போகுது. முதற்கட்டமாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இந்த பகுதிகளில் நிறைய இடத்துல மழை கிடைக்கும். நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அரியலூர் மாவட்டத்தில் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்புறம் தென் மாவட்டத்துல சில பகுதிகள், மேற்கு தொடர்ச்சியில சில பகுதிகள்னு பரவலாக மழை பொழிவு ஆரம்பித்து விட்டது. இப்போ அடுத்து இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக வந்து பதிவாகும். அதுல முதலாவதாக நம்ம பார்க்க போறது இந்த மேற்கு தொடர்ச்சியில் அநேக இடங்கள்ல கனமழை வந்து பதிவாக போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளில் கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் தானே, வெயில் மட்டும்தான் கொளுத்தோம், மழையெல்லாம் வராதுங்கன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தொடர்ந்து நம்ம பல நாட்களாக இந்த தேதிகள் முதற்கொண்டு நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம்.
ஏப்ரல் இரண்டுல இருந்து ஐந்து வரைக்கும் ஒரு கட்ட மழை பொழியும். அதுக்கப்புறம் ஏப்ரல் எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதிகள்ல இன்னொரு சுற்று மழை நமக்கு வந்து அடுத்தடுத்து காத்திருக்கிறது. அதனால இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல கனமழை எதிர்பாருங்க. இன்னும் எங்க பகுதிகளில் மழை பெய்ய ஆரம்பிக்கலன்னு சொல்லி ஏதாவது ஒரு பகுதிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கேயும் நமக்கு இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல மழை பெய்ய ஆரம்பிக்கும். நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமாகவே மழை பதிவாக வாய்ப்பு. மாலை இரவுல மழை உண்டு. அதே மாதிரி தென்காசி, தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல அதிகரிக்கும். சில இடத்துல இடி மின்னல் கடுமையாக இருக்கும். சில பகுதிகளில் பலமான சூறைக்காற்று ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய விவசாயிகள் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எப்படிங்க மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். விடாத மழை வாய்ப்பு மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அநேக இடங்களிலும் பரவலாக கனமழையானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே நீங்க வந்து ஒவ்வொரு நாளுமே மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்துல வெயில் மட்டுமே தான் இருக்கும்னு நினைக்காதீங்க, மழை வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். இதுல வந்து மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல் இந்த இரண்டு பகுதிகளிலும் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை எதிர்பாருங்க. அதே ச அதே மாதிரி விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மழை இருக்கும். விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். விருதுநகர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இது போன்ற நிறைய இடங்களிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள்ல மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் குறிப்பா அந்த உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, மதுரையினுடைய தெற்கு பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம், சின்னாளம்பட்டி, திண்டுக்கலினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் நமக்கு பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அதனால இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா தென் மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பேசினோம். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியில பல பகுதிகளில் மழை இருக்குங்கிறத சொல்லியிருந்தோம். எதுக்காக நம்ம இந்த அளவுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு மழையும் ச சிறப்பாக வந்து காத்திருக்கிறது. ஏன்னா மார்ச் மாதத்துல சரிவர மழை, அதாவது குறிப்பிட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்கள் மட்டும் மழை வந்ததை பார்த்தோம். ஆனா ஏப்ரல்ல வந்து முதல் இரண்டு வாரங்களுமே நமக்கு மழை கூட பெய்யக்கூடிய வாரங்கள் தான். ஏப்ரல் பதினைந்து வரைக்குமே விட்டு விட்டு நமக்கு மழை வரக்கூடிய ஒரு நாட்களாக நமக்கு இருக்கு. அதனால வெயில் அதிகமா இருக்குன்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் நேற்றைக்கே சில இடத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் நிறைய இடத்துல மழை பெய்யும். குறிப்பாக நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. தொடர்ந்து டெல்டா மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இருக்கிறது.
நேற்றைக்கும் நம்ம அதை நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் நமக்கு டெல்டா மாவட்டத்திலும் பரவலாக மழை இருக்கும். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் மழை எதிர்பாருங்க. ஏன்னா திருச்சிராப்பள்ளியில நகர பகுதிகளிலும் சரி, அதே மாதிரி தாத்தையங்கார்பேட்டை, மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இனி வரும் நாட்கள்ல படிப்படியாக உங்களுக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் பெரம்பலூரிலும் கணிசமாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். முதற்கட்டமாக ஒரு மிதமான மழையா இருந்தாலும் இன்னும் நாட்கள் போக போக கனமழையும் வெளுத்து வாங்கும் டெல்டா மாவட்டங்களிலும். அதுக்கப்புறம் வட தமிழக உள் மாவட்டங்கள் மிக முக்கியமாக பார்க்கணும். இதுல வந்து சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மழை உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. சில இடத்துல இன்னும் மழை பெய்யாம தான் இருக்கு. எல்லா இடத்துலயும் இன்னும் மழை வந்து பதிவாகல. ஆனா குறிப்பிட்ட சில பகுதிகளில் கனமழை வந்து வலுப்பெறும். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமாக இருக்கு. ஆகவே இந்த ஐந்து மாவட்டங்கள் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இந்த பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு மாலை நான்கு மணிக்கு அப்புறம் தான் மழை பெய்யும். பகல் நேரங்கள்ல மழை வராது, காலையிலும் மழை வராது. மாலை நான்கு மணிக்கு பிறகு இந்த உள் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலும் கனமழை வந்து எதிர்பாருங்க. இப்படிதாங்க நாங்க தினமும் மழை எதிர்பார்த்துட்டே இருக்கோம், ஆனா எங்களுக்கு மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருந்தீங்க. சொல்லக்கூடிய தேதிகள் நீங்க மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேற்றைக்கே சில இடத்துல மழை வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் மழை பெய்யாத பகுதிகளுக்கு இந்த மூன்றாம் தேதி இன்றையிலிருந்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பத்தாம் தேதிகள் வரைக்கும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது நண்பர்களே. அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பகல் நேரங்களில் வெயில் கொளுத்தினாலும் மிதமான மழை பொழிவு, பரவலாக மிதமான மழையும் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது சில சமயங்கள்ல நமக்கு மிதமான மழை வாய்ப்புகளும் இனி வரும் நாட்கள்ல இருக்கும். சென்னையில பெருசா கனமழைங்கிறது இல்லை, ஆனா அவ்வப்போது ஒரு மிதமான மழை மட்டும் இனி வரும் நாட்கள்ல மாலை அல்லது இரவுல எதிர்பார்க்கலாம். மேகக்கூட்டங்கள் அதிக அளவு நம்ம கடலோர பகுதிகளிலும் வர தொடங்கும். மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரத்துல சென்னை உட்பட அனைத்து கடலோர பகுதிகளிலும் அவ்வப்போது சில சமயங்கள்ல அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.